வணக்கம். இன்னைக்கு நீங்கள் கேட்க போகிற சிறுகதையோட தலைப்பு உக்ரானம். எழுதியவர் ம வே சிவகுமார் அவர்கள். லக்ஷ்மி நாராயணன் உக்ரான அறையை பூட்டி ஒரு தடவை இழுத்து பார்த்து கொண்டான். தங்கைக்கு கல்யாணம். இரண்டு தங்கைகள், ஒரு தம்பி. மூத்த தங்கைக்கு இன்று கல்யாணம். அறைக்குள் லட்டுவும் ஜிலேபியும் பருப்பு தேங்காயும் தேன்குழலும் முறுக்கும் வாழை இலையும் கற்கண்டும் முந்திரி பருப்புமாய் சாமான்கள் இறங்கி இருந்தன. இனிமேல் தான் ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும். சமயக்காரர்கள் வந்து விட்டார்கள். பண்டங்கள் விற்கிற விலைக்கு எதுவும் காணாமல் போனால் அப்புறம் யாரையும் சொல்லி பிரயோஜனமில்லை. பெட்டி படுக்கைகள் வராந்தாவில் இறங்கி இருந்தன. காவலாய் பக்கத்திலேயே அப்பா உட்கார்ந்திருந்தார். அப்பாவை நம்பி இந்த மாதிரியான வேலைகளை தான் விட முடிகிறது. உடல் ரீதியான வேலைகள். லக்ஷ்மி நாராயணனின் அப்பா ரொம்ப சாது. அசட்டு விளிம்பை தொடுகிற சாது. வீட்டின் ஓங்கிய குரல் அம்மாவுடையது. சர்வமும் தன்னால் நடக்கிற மாதிரி ஒரு பெருமை அம்மா முகத்தில் எப்போதும் இருக்கிறது. அப்பா வாயை திறக்கிற போதெல்லாம் தங்கைகள் மூக்கை அறுப்பார்கள். வீட்டின் நகைச்சுவைகள் அப்பாவை சுற்றியே நிகழ்கிறது. இத்தனைக்கும் அவர் இன்னமும் ரிட்டையர் ஆகவில்லை. இவ்வளவு செலவுக்கும் அஸ்திவாரம் அப்பாதான். ஆனால் சாது, அசடு. பெட்டி படுக்கைகளை காவல் காக்கிற வேலைக்குதான் லாயக்கு. சுந்தர் மண்டபத்துக்கு வெளியே கொஞ்சம் ஒதுங்கி சிகரெட் பிடித்து கொண்டிருந்தான். லக்ஷ்மி நாராயணனின் தம்பி எதிலும் இதுவரை அவர் நிரந்தரமாய் இருந்ததில்லை. இந்த கல்யாணத்தில் சுந்தரின் பங்கு கணிசமானது. மாப்பிள்ளை வீட்டாருக்கு மற்றும் உறவினர்களுக்கு ட்ரெயின் டிக்கெட் வாங்குவது, மண்டபம் தேடி அட்வான்ஸ் கொடுத்தது, பாத்திர பெட்டிகளுக்கு பெயிண்ட் அடித்தது, ஜானவாசத்துக்கு கார் பிடித்தது, வாங்கிய டிக்கெட்டுகளை கேன்சல் செய்து மீண்டும் வேறு தேதிகளுக்கு வாங்கியது என சுந்தர் நிறைய உதவியாக இருந்தான். ஆனால் பொறுப்பு போதாது. கமிஷன் அடிக்காமல் ஒரு காரியம் செய்ய மாட்டான். இந்த கல்யாணத்தில் சுந்தருடைய பெட்டிக்கடை கடன்கள் யாவும் அடைக்கப்பட்டு விட்டன. லக்ஷ்மி நாராயணன் கண்ணாடியை கடக்கும்போது நின்று கண்ணாடியில் பார்த்து கொண்டான். முப்பத்து மூன்று வயதிற்கு நிறையவே வழுக்கை விழுந்திருந்தது. சருமம் சற்றே வறண்டார் போலாகிவிட்டது. உதட்டு மேலே இருபுறமும் கிழக்கோடு விழுந்துவிட்டது. இன்னமும் ஒரு தங்கை இருக்கிறாள். இத்தனை வருஷம் சர்வீஸ் போட்டதில் இப்போதுதான் சம்பளம் சொல்லிக் கொள்கிற மாதிரி வருகிறது. கையோடு இரண்டாமானவளுக்கு மாப்பிள்ளை பார்த்துவிட்டால் லக்ஷ்மி நாராயணன் வழுக்கையும் மூக்கு கண்ணாடியுமாக கல்யாணத்துக்கு தயார்தான். வேற சட்டை மாட்டிக்கோயேண்டா என்றாள் அம்மா. அப்பா வாசல்ல இருக்காரா? ம். டிஃபன் ரெடியாமா?
ஆயின்றிருக்கு. மாப்பிள்ளையாத்துக்காரர்களுக்கு கார் போயாச்சா? ஆச்சு. நாதஸ்வரக்காரர் வந்தாச்சா என்றாள் அம்மா. வருவா என்றான் லக்ஷ்மி நாராயணன். மனதிற்குள் தைரியம் இல்லாமல் இருந்தது. பயம், புரியாத பயம், எல்லா பொறுப்பும் தனியாய் சுமக்கிற பயம். இது வீட்டின் முதல் விசேஷம், நல்லபடியாய் நடக்க வேண்டும். பிள்ளை வீட்டுக்காரர்கள் வந்தார்கள். எவர் சில்வர் வாளிகளில் காப்பி சாப்பிட்டார்கள். குழந்தைகளுக்கு பால், காய்ச்சிய தண்ணீர், சர்க்கரைக்காரர்களுக்கு சர்க்கரை இல்லாத காஃபி என்று பரபரப்பாக இருந்தது. லக்ஷ்மி நாராயணன் டிஃபனுக்கு வரும்படி ஒவ்வொருவராய் கெஞ்சிக் கொண்டிருந்தான். அப்பா மாப்பிள்ளையை பார்க்கும் ஆசையில் கீழேயே நின்றிருந்தார். ரூமை பூட்டிட்டீங்களா என்றான் லக்ஷ்மி நாராயணன். இல்ல, பார்த்துக்க சொல்லியிருக்கேன் என்றார் அப்பா. யாருக்கிட்ட? விசாலத்து பிள்ளைகிட்ட. அந்த பொடியன்கிட்டயா? சட், உனக்கு போறவே போறதுப்பா. சட்டுன்னு கிளம்பி உடனே மாடிக்கு போ. மாப்பிள்ளை வீட்டார்கள் டிஃபன் சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். அவர்கள் பக்கத்தில் பளிச்சென்று தாவணி போட்டுக்கொண்டு ஒரு பெண் வந்திருக்கிறாள். லக்ஷ்மி நாராயணனுக்கு அவளை பார்த்து கொண்டே இருக்கலாம் போல இருந்தது. சமீப காலத்தில் இத்தனை அழகில் யாரையும் பார்த்த மாதிரி ஞாபகமில்லை. கையளம்ப போகிற வழியில் அந்த பெண்ணும் அவனை பார்த்தாள். காஃபி ரொம்ப சுமார்தான் மாமா என்று கடக்கும்போது சொல்லி போனாள். பூக்காரன் வந்துவிட்டான். போட்டோகிராஃபர் அட்வான்ஸ் வாங்கிய அன்று பார்த்ததுதான் ஞாபகமாய் வர வேண்டும். ஜானவாசத்துக்கு கோவிலில் சொல்ல வேண்டும். டிப்போவில் பால் வந்திருக்கும், வாங்கி வர வேண்டும். சுந்தரால் சமயத்துக்கு காணாமல் போய்விட முடிகிறது. மல்லிகைப்பூவை பார்த்ததும் பெண்கள் அலங்காரத்தை ஆரம்பித்தார்கள். மாடிப்படி வளைவில் அந்த தாவணி பெண் மென்மையாய் உரசி போனாள். லக்ஷ்மி நாராயணனுக்கு ரொம்ப நேரத்துக்கு மிதக்கிற மாதிரி இருந்தது. ஜானவாசத்துக்கு கிளம்புகிற நேரத்தில் விசு பெரியப்பா டாக்ஸியில் இருந்து இறங்கினார். லக்ஷ்மி நாராயணன் பெட்டியை தூக்கி கொள்ள ஓடினான். விசு பெரியப்பா இந்த கல்யாணத்துக்கு இருபதாயிரம் ரூபாய் கொடுத்திருக்கிறார். அவரை இந்த கலவரத்தில் பிரத்யேகமாய் கவனிக்க வேண்டும். பெரிய கம்பெனி டைரக்டர், நினைத்தால் ஹோட்டலில் இறங்கி இருக்கலாம். ஆனால் விசு பெரியப்பாவுக்கு மனிதர்கள் வேண்டும். அவர் வெளிநாடு போய் திரும்புகிற போது எல்லாம் லக்ஷ்மி நாராயணனுக்கும் மறக்காமல் ஏதாவது வாங்கி வருவார். வந்திருக்கிறார். ஜானவாசம் நடந்து பெண்ணையும் மாப்பிள்ளையும் காரில் சேர்த்து உட்கார வைத்து போட்டோ எடுத்து அப்பா பஞ்சகச்சத்துக்கு மாறி நிச்சயதார்த்தம் நடக்கும் வரை நேரம் ஓடிவிட்டது. அப்புறம் சாப்பாடு முடிந்து சத்திரம் அடங்க பதினோரு மணி ஆனது. அதிகாலை முகூர்த்தம். சமயக்கட்டில் மட்டும் இந்நேரத்துக்கு வண்டி முட்டைகோசை பொடி பொடியாய் நறுக்கி கொண்டிருந்தார்கள். மாடியில் மருதாணி கூத்து தொடரில் மூன்றாவது நாளாக லக்ஷ்மி நாராயணனின் விதவை அத்தை எல்லோருக்கும் மனம் கோணிக்கொள்ளாமல் மருதாணி இட்டு கொண்டிருந்தாள். உக்கிரான அறையிலிருந்து நிறைய பொருட்கள் தேவைப்பட்டு கொண்டிருந்தது. தூங்கலாம் என தீர்மானிப்பதற்கு ஒரு மணி ஆனது. மண்டபத்தின் திருமண கூட்டத்தில் விசு பெரியப்பா கம்பெனிகளையும் போர்டு மீட்டிங்கையெல்லாம் மறந்து ஃபேனுக்கு நேரே வெறும் தரையில் விரித்த துண்டில் கால் அகட்டி தூங்கிக் கொண்டிருந்தார். லக்ஷ்மி நாராயணன் கொஞ்சம் நேரம் தூங்கினான்.
அதற்குள் கனவில் அந்த தாவணி பெண் வந்து விட்டாள். லக்ஷ்மி நாராயணன் அவள் அருகே போய் அமர்ந்தான். மண்டபத்தின் பூட்டிய கேட்டை யாரோ உலுக்கினார்கள். சுந்தர் night show. பால் டிப்போவில் கண் எரிந்தது. பயங்கரமாய் பனி கொட்டி கொண்டிருந்தது. வாயை திறந்தால் புகை. பால் கேன்களில் டன்டனார். காலை நேரத்து காய்காய்கள் நல்லபடியாய் முகூர்த்தம் முடிந்ததும் ஒரு மணி நேரமாவது தூங்க வேண்டும். மண்டபம் மீண்டும் காப்பி வாசனையுடன் தனது நாளை தொடங்கியது. விழித்த சுருக்கில் காசி யாத்திரை, மாப்பிள்ளை கெஞ்சல், ஜோடித்த ஊஞ்சல் என்று காலின் கீழ் கலர் சாதம் மிதிப்பட்டது. மூத்தவள் அழகாயிருந்தாள். எல்லா கஷ்டமும் அவள் முகத்தில் தெரிகிற இந்த சிரிப்புக்காகத்தான். லக்ஷ்மி நாராயணன் கொஞ்சம் எட்டி பார்த்துவிட்டு மீண்டும் உக்ரான அறையில் நுழைந்தான். செலவு கணக்கை டைரியில் எழுதி கொண்டிருந்த போது வாயிற்படியில் நிழலாடியது அந்த தாவணி பெண். என்ன வேணும் என்றான் லக்ஷ்மி நாராயணன். நீங்க கொஞ்சம் வெளியே இருக்கேலா, புடவை கட்டிக்கணும். ம். பற்பல யூகங்களுடன் லக்ஷ்மி நாராயணன் வெளியில் நின்று கொண்டிருந்தான். ரொம்ப thanks மாமா என்று கலைத்தாள். புடவையில் இன்னும் அழகாயிருந்தாள். கல்யாணம் நடந்தது. பானகம் குடித்தார்கள். இரண்டாம் தங்கை பட்டுப்புடவையில் ரொம்ப அலட்டி கொண்டிருந்தாள். சுந்தர் டீக்காய் சட்டையை உள்ளே செருகி பெண்கள் கண்களில் விழ பிரயத்தனங்கள் செய்து கொண்டிருந்தான். அப்பா ரொம்பவும் சந்தோஷமாயிருந்தார். இந்த கல்யாணம் அவரது தனிப்பட்ட வெற்றி. இதற்காக அவர் வெளிப்படையாக கவலைப்படவில்லைதான். பொறுப்பாய் நாலு காரியம் செய்யவில்லைதான். ஆனால் இது அவர் பணத்தில் நடக்கிற கல்யாணம். கடன் பணம் உண்டுதான். ஆனால் அதை கண்டிப்பாய் அவரே அடைப்பார். ஆயுசு மட்டும்தான் வேண்டும். வேண்டிய பணம் சம்பாதித்துக் கொள்ளலாம். அவருடைய இரண்டு பெண்களும் அவரை மதிப்பதே கிடையாது. எல்லாவற்றுக்கும் இரண்டும் அம்மாவை கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த காலத்தில் எல்லா பெண்களும் இப்படித்தான் இருக்கின்றன. புதிதாய் கிடைத்த சுதந்திரம், படிக்கிற பத்திரிகை, பார்க்கிற உத்தியோகம், பழகுகிற வெளி உலகம், புதிய கருத்துக்கள், தைரியம், எதிர்ப்பு, வரதட்சணை வாங்குகிற இளைஞர்களை பற்றிய தாக்குதல்கள். அப்பா இளைஞர் இல்லை, வரதட்சணை வாங்குகிறவரும் இல்லை. அவர் அசடாய் இருக்கலாம். ஆனால் இந்த கல்யாணத்தில் வரதட்சணை கொடுக்கிற ஆண். லக்ஷ்மி நாராயணன் ஆசிர்வாத பணத்தை கணக்கெழுதி சரிபார்த்தான். இரண்டாயிரம் ரூபாயாவது வரும் என்று எதிர்பார்த்ததற்கு ஆயிரத்து எண்ணூறு தான் தேறியது. விசு பெரியப்பா தான் அதிகம் ஆசீர்வாதம், ஐநூறு ரூபாய். விசு பெரியப்பா ரொம்ப நல்லவர், சுயமாய் முன்னுக்கு வந்தவர். தன் மூன்று சகோதரிகளுக்காக கல்யாணத்தை தள்ளி போட்டவர். தாத்தா பெரியப்பாவுக்கு ஐம்பதாயிரம் கடன் வைத்து போனார். ஆனால் லட்சம் லட்சம் ரூபாய்க்கு தன் பெண்களுக்கு கல்யாணம் செய்து வைத்தார். லக்ஷ்மி நாராயணன் அப்பாவும் பெண்களுக்கான கடமைகளை செய்து விடுவார். சுந்தருக்கு வேலை கிடைக்கவில்லை என்றால் அது அவன் பாடு. பெண்களுக்கு கல்யாணம் செய்துவிடு, பிள்ளைகளுக்கு கடனை விட்டு வை. இந்த கல்யாணத்திற்கு லக்ஷ்மி நாராயணன் பணமாக செய்திருக்கிறான். சரீரம் வியர்க்க வியர்க்க உழைத்திருக்கிறான். இன்னும் ஒரு தங்கை இருக்கிறாள். அவன் அந்த கல்யாணம் வரை காத்திருக்க வேண்டும். லக்ஷ்மி நாராயணன் காத்திருப்பான். அவன் பொறுப்புள்ளவன். இந்த கல்யாணத்தில் வரதட்சணை கொடுக்கிற ஆண். நலங்கு ஆரம்பமானது. மூத்தவள் இப்போது பாலிஸ்டர் புடவையில் இருந்தாள். மாப்பிள்ளை நீல கலரில் ஜிப்பாய் போட்டிருந்தார். இருவரையும் சேர்த்து பார்ப்பதற்கு சந்தோஷமாயிருந்தது. இப்படித்தான் இருக்க வேண்டும். இவர்கள்தான் நலங்கு விளையாட வேண்டும். பரஸ்பர சீண்டல்கள் நலங்கில் துவங்குகின்றன. லக்ஷ்மி நாராயணன் கல்யாணத்தில் நலங்கு இருக்காது. இத்தனை முத்தி போன முகத்துடன் நலங்கில் உட்காருவது யாருக்கும் ரசிக்காது. ரிசப்ஷனுக்காக ஐஸ் வந்து இறங்கியது. அதை உள்ளே போய் அண்டாவில் போடுவதற்குள் வேட்டி சட்டையெல்லாம் மரத்தூள் ஓட்டி கொண்டது. அந்த தாவணி பெண் இப்போது சுடிதார் கமீஸ் போட்டுக்கொண்டு வரவேற்பில் நின்றிருந்தாள். போட்டோகிராஃபரிடம் சிரித்து சிரித்து பேசிக் கொண்டிருந்தாள். அவளை தனியாக நிற்க வைத்து ஒரு போட்டோ எடுக்கப்பட்டது. அந்த போட்டோவுக்கு விலையாகத்தானே அந்த சிரிப்பு. லக்ஷ்மி நாராயணனுக்கு சுடிதார்களை புரியாது. மத்தியில் ஒரு தலைமுறை இருக்கிறது. சுந்தரை கூட அவனுக்கு புரியாது. சுந்தரின் பொறுப்பில்லாமை புரியாது. ஒரு பேண்ட்டும் ஒரு சட்டையும் அயன் செய்து வைக்க லக்ஷ்மி நாராயணன் சுந்தரிடம் சொல்லியிருந்தான். ரிசப்ஷனில் கொஞ்சம் பளிச்சென்று இருக்க வேண்டும். அம்மா ஆறு கஜ புடவையில் இருந்தாள். அப்பா மலர்ந்த திருப்தியும் களையாத மடிப்பும் அணிந்திருந்தார். சுந்தரை காணும். அவன் நிச்சயம் பேண்ட் சட்டையை அயன் செய்திருக்க போவதில்லை. விசு பெரியப்பா முதல் வரிசையில் நாற்காலி ஒன்றில் அமர்ந்து ரிசப்ஷனின் ஆரம்ப ஆலாபனைகளில் ஆழ்ந்திருந்தார். இரண்டாம் தங்கை அழகு நிலையத்தில் அக்காளுடன் புருவம் திருத்தியிருந்தாள். அத்தும்பேருடன் அறுவை ஜோக்குகள் பகிர்ந்து கொண்டாள். நிறைய கூல்ட்ரிங்க்ஸ் குடித்தாள். இந்த கல்யாணத்தில் அவளுக்கு மூன்று ஜாதகங்கள் வந்திருக்கின்றன. கையோடு அவளுக்கு கல்யாணத்தை செய்துவிட வேண்டும். லக்ஷ்மி நாராயணன் அப்புறமும் அதே கசங்கிய வேட்டியும் சட்டையுமாகத்தான் இருந்தான். இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. மீண்டும் அடுத்த கதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.